தொடர்ந்து பிளாக் பாஸ்டர் படங்களா கொடுத்துட்டு இருந்த தெலுங்கு சினிமா மீது திருஷ்டிப்பட்ட மாதிரி 2 நாளா வந்து பிரச்சனை மேல பிரச்சனை. மோகன் பாபு வீட்டில் நடந்த கலவரம், அதனைத் தொடர்ந்து இப்ப அல்லு அர்ஜுன் இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்காரு. அல்லு அர்ஜுனோட படம் புஷ்பா 2 ரிலீஸ் ஆனது வந்து அந்த ஹைதராபாத்ல இருந்த சந்தியாங்கிற ஒரு தேட்டரில் ரிலீஸ் ஆயிருந்தது. அன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு வழக்கம் போல தேட்டர் விசிட் போகிற மாதிரி அல்லு அர்ஜுன் போயிருந்தாரு. அவரை பார்க்குற அந்த முனைப்புல வந்து கூட்ட நெரிசல் ஜாஸ்தியாகி அந்த கூட்ட நெரிசலை சிக்கி ரேவதி அப்படிங்கிற ஒரு லேடி இறந்து போயிட்டாங்க. கூடவே கூட்டிட்டு வந்த தேஜ் அப்படிங்கிற ஒரு பையன், ஸ்ரீ தேஜுங்கிற பையன், அவங்களோட குழந்தை 7 வயசு பையன் ரொம்ப மூச்சு திணறி ஆபத்தான நிலைமையில மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காரு. ஸோ இந்த இன்சிடென்ட் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவே அதிர்ச்சிக்குள்ளாச்சு. ஒரு சினிமா பார்க்க போய் ஒரு உயிர் போச்சு அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா பிரச்சனைக்குள்ளாச்சு. ஸோ அதுக்கு உடனே வந்து அல்லு அர்ஜுன் வந்து ரொம்ப ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிருந்தாரு. இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்க கூடாது, ரொம்ப துரதிருஷ்டவசமான நடந்துருச்சு இது விஷயம். நான் எப்போதுமே என்னோட படங்களுக்கு ரிலீஸ் ஆனப்ப எல்லா தியேட்டருக்கும் விசிட் பண்ணுவேன், அந்த மாதிரி தான் விசிட் பண்ணேன். ஸோ எப்படி இந்த கூட்ட நெருக்கல்ல அவங்க சிக்கி இறந்து போனா எனக்கு தெரியல, இருந்தாலும் அவங்க குடும்பத்துக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல் அப்படின்னு சொல்லி தனது சொந்த நிதியிலிருந்து 25 லட்சம் ரூபாய் கொடுக்கறதா அன்னைக்கே அறிவிச்சிருந்தாரு. இதை தாண்டி வந்து அந்த புஷ்பா படம் உலகம் முழுவதும் வெற்றி நடை போட தொடங்கியது. மல மல மலன்னு வசூலை குவிச்சு நேற்று முன்தினத்தோட 1002 கோடி ரூபாய் வசூல் பண்ணி ஒரு இமாலய சாதனை அந்த படம் பண்ணுச்சு. இதற்காக வந்து நேற்றைய தினம் வந்து டெல்லியில வந்து ஒரு thank you India அப்படின்னு சொல்லி ஒரு சக்சஸ் மீட் நடத்தினாங்க. அந்த சக்சஸ் மீட்ல எல்லாருமே கலந்துகிட்டு இருந்தாங்க. 1000 கோடி கிளப் வசூல் பண்ண புஷ்பா 2 படத்துக்கு வாழ்த்துக்கள்லாம் தெரிவிச்சாங்க. ஸோ இவர் வந்து எல்லா ரசிகர்களும் நன்றி தெரிவிச்சாரு. இது ஒரு புறம் இருந்தாலும் இன்சிடென்ட் நடந்தது வந்து 4ஆம் தேதி நள்ளிரவு 1 மணி காட்சி தான் அங்கே தேட்டரில் பண்ணியிருந்தாங்க. ஸோ 5ஆம் தேதி விடிகாலம்பர ஒரு 4, 4:30 மணிக்கு இந்த இன்சிடென்ட் நடந்தது. அப்படி பார்த்தா அன்னைக்கே இதை ஃபைல் பண்ணியிருக்கணும் கோர்ட்டில் கேஸு. அதையும் தாண்டி ஒரு வார காலத்துக்கு அப்புறம் இந்த கேஸ் மேலே எதுக்கு இவ்வளவு ஒரு அழுத்தம் வந்தது அப்படின்னு தெரியல. இருந்தாலும் அந்த இன்சிடென்ட்டுக்கு வந்து காவல்துறையே தானாக முன் வந்து ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவில் ரேவதி உயிரிழந்த வழக்கில் அல்லு அர்ஜுன் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி அவரை A1 போட்டு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ரேவதியினுடைய கணவர் வந்து ஒரு கேஸ் கொடுத்திருந்தாரு. ஸோ இந்த 2 கேஸின் அடிப்படையில தான் இன்னைக்கு காலம்பரை வந்து ஹைதராபாத்ல இருக்கிற அல்லு அர்ஜுன் வீட்டுக்கு போன போலீசார் வந்து அவரை கைது பண்ணி ஸ்டேஷன் கூட்டிட்டு வந்தாங்க. உடனே கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்றதுக்காக முன்னாடி இந்த சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்றதுக்காக அந்த சார்ஜ் ஷீட்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இதற்கிடையே வந்து அல்லு அர்ஜுன் கைது பண்ண சம்பவம் நடந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே வந்து சம்பந்தப்பட்ட ரேவதியின் கணவர் வந்து அந்த கேஸை நான் வாபஸ் வாங்கிக்கிறதா அவரே இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட்டை வித்ரா பண்ணியிருக்காரு. ஸோ அதனால வந்து ஒரு சைடு அல்லு அர்ஜுனுக்கு ஓகே ஆயிடுச்சு. ஏன்னா அவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தவரே வாபஸ் வாங்கினதுனால அவர் வெளியில வந்துடலாம் ஈஸியா. இன்னொரு பக்கம் போலீஸே வந்து ஒரு கேஸை ஃபைல் பண்ணியிருக்கிறதுனால அது கோர்ட்டுக்கு போய் அந்த நீதிபதி வந்து பெயில் அப்ளை பண்ணி அவர் சொந்த ஜாமீனில் விடுறாரா இல்லை நீதிமன்ற காவலுக்கு அனுப்புறாரா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அடுத்த கட்டமாக தெரிய வரும். இது ஒரு புறம் இருக்க, மோகன் பாபு வீட்டில் ஒரு மிகப்பெரிய கலவரம். அவர் மேல வந்து ஒரு பத்திரிகை தொலைக்காட்சி நிருபர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தின குற்றத்திற்காக கொலை முயற்சி வழக்கை பதிவு பண்ணியிருக்காங்க போலீசார். அந்த வழக்கிலிருந்து தன்னை கைது பண்ணிடுவாங்க அப்படின்னு நினைச்ச மோகன் பாபு வந்து ஹைகோர்ட்ல வந்து ஒரு ஆன்டிசிபேட் பெயில் மூவ் பண்ணியிருந்தார் இன்றைய தினம் காலம்பர. அது இன்று பிற்பகல் விசாரணைக்கு வந்து அந்த மனுவை வந்து நீதிபதி தள்ளுபடி பண்ணிட்டார். ஸோ முன்ஜாமீன் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதற்கிடையே நேற்றைய தினம் ஃபுல்லாகவே வந்து தெலுங்கானா மற்றும் ஆந்திரா மாநிலம் முழுவதும் பத்திரிகையாளர்கள் எல்லாரும் ஃபிலிம் சேம்பர், ஃபிலிம் இண்டஸ்ட்ரி எல்லாரும் முன்னாடியும் போயிட்டு பயங்கர ஆர்ப்பாட்டத்தை பண்ணாங்க. TV9 நிருபர் தாக்கப்பட்ட வழக்கில் வந்து மோகன் பாபுவை கைது பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களோட மிகப்பெரிய வாதமாக இருக்குது. ஸோ நடிகர், அதுவும் பெரிய நடிகர், அவர் இந்த மாதிரி ஒரு லைவாக போயிட்டு இருக்க நிகழ்ச்சியில் ஒரு நிருபரை தூக்கி மைக்கால் அடிக்கிறதுங்கிறது அநாகரிகமான செயல். இது வந்து மன்னிக்க முடியாத குற்றம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை அவங்க முன் வச்சிருக்காங்க. ஸோ அவங்க வீட்டில் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தா, மோகன் பாபுவனுடைய முதல் மனைவி பேர் வந்து ஸ்ரீவித்யா தேவி. அவங்க வந்து ரெண்டு பசங்க, லக்ஷ்மி மஞ்சு அண்டு விஷ்ணு மஞ்சு அப்படின்னு ரெண்டு பசங்க. ஸோ அவங்க இறந்து போனதுக்கப்புறம் ரெண்டாவதா அவங்களுடைய சகோதரி நிர்மலா தேவியை திருமணம் பண்ணிக்கிறாரு. அவங்களுக்கு வந்து மனோஜ் மஞ்சு அப்படின்னு சொல்லி ஒரு பையன் இருக்காரு. இந்த ரெண்டு பசங்கக்குள்ள பங்காளி சண்டை ஏற்படுது, சொத்து தகராறு வருது. அதனால வந்து ஒரு 2-3 நாளாவே பெரிய பஞ்சாயத்து ஓடிட்டு இருந்தது வீட்டில். அதுக்காக வந்து டிவி எல்லாருமே மோகன் பாபு வீட்டில் காத்திருந்தாங்க. ஒரு நிருபர் மட்டும் லைவா போயிட்டு இருந்ததுனால என்ன கருத்து கேட்கலாம் அப்படின்னு சொல்லி டிவி வீட்டுக்குள்ள போய் அவர்கிட்ட பேச முயற்சி பண்றார் மோகன் பாபு கிட்ட. உடனே அந்த என்ன பிரச்சனை நடக்குதுன்னா மைக்கை கொடுத்து கேட்கிறாரு. உடனே மைக்கை பிடுங்கி ஓங்கி அடிச்சு பயங்கர கலவரத்தில் ஈடுபடுறாங்க. அங்க இருந்த பவுன்சர்ஸ் எல்லா ரிப்போர்ட்டர்ஸையும் அட்டாக் பண்றாங்க. அந்த மோகன் பாபு வீடுமே ஒரு கலவர பூமியா மாறுது. அந்த பிரச்சனைக்கு அப்புறம் தான் அது விஸ்வரூபம் எடுத்து இன்னைக்கு இந்த நிலைமையில வந்திருக்கு. அநேகமா இன்று மாலையோ இல்லை இன்று இரவுக்குள்ளே வந்து மோகன் பாபுவை எந்நேரம் வேணாலும் கைது பண்ணலாம் போலீஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. பொதுவாகவே ஒரு இந்த மாதிரி செலிபிரிட்டி இல்லை முக்கியஸ்தர்களை கைது பண்றதுக்கு முன்னாடி ஒரு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணணும். ஆனால் வந்து இது கொலை முயற்சி வழக்கு அப்படிங்கிறதுனால இதுக்கு நோட்டீஸே கொடுக்க வேண்டாம், டைரக்டா போலீஸ் வந்து கைது பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சட்ட விதியும் இருக்கிறதுனால அநேகமாக போலீஸ் இன்று மாலை இல்லை இன்று இரவுக்குள்ள வந்து மோகன் பாபுவை கைது பண்ணி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அல்லது நீதிபதி வீட்டில் ஆஜர்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க ஹைதராபாத்லேருந்து கிடைச்ச தகவலின்படி. அதனால வந்து தெலுங்கு திரையுலகத்தில் அல்லு அர்ஜுன் கைது அண்ட் மோகன் பாபு கைது செய்யப்படுவார் அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயம் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டிருக்கு. இதனால வந்து இந்த புஷ்பா 2 1000 கோடி அப்படிங்கிற அந்த ஒரு சந்தோஷத்தை கொண்டாட முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருக்காங்க. இருந்தாலும் வந்து அல்லு அர்ஜுனுக்கு வந்து இந்த கேஸ்ல அநேகமாக ஜாமீன் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு அப்டேட்டோட நாளைக்கு சந்திக்கிறேன். நன்றி.